அப்பவே உன் முகம் மாறிடுச்சுடி. அப்படியே உம்மன் ஆயிட்ட. இப்போ தனியா வேற வந்து உட்கார்ந்திருக்க. அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிறத பார்த்து ஆ, ஆம், நீ ஏன்டி வருத்தப்படுற?
இத பாரு குணா, நான் யாரையும் பார்த்து வருத்தப்படல. யாருக்கு என்னன்னா எனக்கு என்ன? இல்லாத ஒரு விஷயத்த பத்தி பேசி என்ன வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன்.
ம், ம்,
ஆனந்தி மேடம், ஆனந்தி மேடம், அங்க டான்ஸ் ஆடுறதுக்கு எல்லாம் ரெடின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்க சீக்கிரம் வாங்க மேடம்.
நீங்க போங்கண்ண, நாங்க வரோம்.
ஆ வந்துருங்க. ஆ.
ம். ஆனந்தி, வாடி போலாம்.
அப்ப தேவையில்லாம எதுவும் பேசி என்ன மூட் அவுட் பண்ண மாட்டல்ல?
எதுவுமே நான் பேச மாட்டேன், நீ வா. ம், ரொம்ப தான் பிக்கு பண்ற, வாடி. ஆ, என்ன வா.